டெட்டு தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சரினுடைய அந்த நியமன தேர்வு எழுதிய ஆசிரியர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதுக்கு வந்து ஒரு ஒரு வினோதமான தீர்ப்பு அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாம உடனுக்குடன் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எஸ்ஜிடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நியமனம் செயல்முறைக்கு பிறகு யாரும் பள்ளிகளில் சேர தயாராக இல்லை என்றால் அதில் தற்காலிகமாக பணிபுரிந்த ஆசிரியர்களுக்கு நிரந்தர எஸ்ஜிடி பணி நியமனம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு வந்து கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, சத்தி இது யார் தொடுத்த வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியமங்கலம் வனப்பகுதியில் உள்ள பள்ளிகளில் முன்கூட்டியே பணி நியமனம் கோரிய வழக்கின் தீர்ப்பில் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்து கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ பண்ணியிருப்பேன். The Honourable Mister Justice G K Ilanthiraiyan அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பெட்டிஷனர்ஸ் யார் யார் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஆப்போஸ் ஆப்போனண்ட் யார் யாருன்றதும் கொடுத்துருப்பாங்க. ஜோதி மலர், ரிபானா ரேகம் இந்த மாதிரியானவங்க பெட்டிஷனர்ஸ். ஆப்போசிட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, the State of Tamil Nadu represented by its Principal Secretary to Government, School Education Department, இதெல்லாம் சென்னை, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.